வணக்கம் எல்லோருக்கும். இன்று ஒரு முக்கியமான செய்தி. அது இன்றைய செய்தியிலே நேற்றைய செய்தி. நேற்று போல எனக்கு நேரம் கிடைக்காததால் இதை பற்றி நான் அலசி ஆராயவில்லை. இன்று அதற்கு இந்த செய்தியை போடுவோம் என்று சொல்லி இப்போ நான் அதை போடுகின்றேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுகிற அப்படியான இதுகளை நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இலவாக இருக்கும். என்னவென்று சொன்னால், இலங்கையில் நேற்று நடந்த ஒரு கொடூரமான ஒரு கொலை என்று சொல்லுவோம். அந்த கொலையை பற்றி தான் நான் வந்து இதில் போடுறேன். என்னென்னு சொன்னால், ஒரு பாடசாலை ஆசிரியை கணவன் கழுத்தறுத்துக்கு அதை கொண்டு காவல் நிலையத்தில் வந்து ஒப்படைத்த ஒரு சம்பவம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். என்னென்ன நாங்கள் சும்மா சுவாரஸ்யமாக சொல்லுவோம். எங்களுக்கும் ஏதாவது வேணும் தானே சொல்கிறதுக்கு. என்னென்னு சொன்னால், இது வந்து இலங்கையில் வந்து வவுனியாவில் நேற்று வந்து நடைபெற்றது. வவுனியான்னு சொல்ல போனால் அது வவுனியா உட்பட்ட கிராமம் தான். ஆனால் வவுனியாக்குள்ளே இல்லை. வவுனியாவில் இருந்து ஒரு 20-25 கிலோமீட்டர், ஒரு 30 கிலோமீட்டர் கிட்ட வரும். அப்படியான ஒரு இடத்துல வந்து இந்த சம்பவம் நடந்தது. நயினாமடு, ஒரு ஆசிரியை, நயினாமடுகின்ற ஒரு சின்ன ஒரு கிராமம். அதாவது வவுனியா அந்த A9 ரோட்டில், யாழ்ப்பாணம் வர்ற கண்டி ரோட்டில் வவுனியா கிடந்த தாண்டிக்குளம், தாண்டிக்குளத்தை தாண்டினா ரெண்டு சின்ன கிராமம் வரும். அதை தாண்ட பண்டிகை குளம் வரும். பண்டிகை குளத்தை தாண்ட பெரிய மடு வரும். பெரிய மடு தாண்ட இடையில ஒரு சின்ன ஒரு கிராமம் வரும். அதை தாண்ட புளியங்குளம். புளியங்குளம் வந்து தான் ஃபேமஸான ஒரு இடம். என்ன சொன்னால், புளியங்குளம் சந்தி வந்து ரெண்டாக பிரியுது. ஒன்று வந்து A9 Yazhpanam போகுது, ஒன்று வந்து இந்தியாவில் முல்லைத்தீவு போகலாம். முல்லைத்தீவு போய் அதுக்கெல்லாம் மாங்குளம் போய் அதுக்கெல்லாம் யாழ்ப்பாணம் போகலாம். என்ன அந்த ரோட்டால் போனால் தான் நெடுங்கணி போகணும். நெடுங்கணி போகலாம். அதுக்கால போனால் சிங்கள கிராமத்துக்கும் போகலாம். டொலர் ஃபார்ம், கிங் ஃபார்ம்னு அந்த காலத்தாக்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது இடையில பிரிஞ்ச காலம் போகிற சின்ன சின்ன கிராமங்கள். அந்த புளியங்குளம் தாண்டி அந்த நெடுங்கணி போகிற பக்கம் அதுக்குள்ளே வந்து ரெண்டு சின்ன சின்ன கிராமங்கள் பேர் வந்து சன்னாசி பிறந்தன், அடுத்து நைனாமடு. இந்த நைனாமடுன்ற இடத்துல பாடசாலை டீச்சருக்கு நடந்த அந்த களத்தரப்பு என்னென்னு சொன்னால், இப்போ பரவலாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறேன்னா கள்ள தொடர்பு ஆள வந்த சம்பவம் என்று சொல்லி, ஏன்னா டீச்சர், பாடசாலை டீச்சருக்கும் என்ன ஒரு வாருக்கும் காதல் ஏற்பட்டு அது போன வருஷமே பிரச்சனை இல்லை எல்லாம் நடந்து போலீஸ் எல்லாம் போய் எல்லாம் அந்த கேஸ்லாம் தள்ளுபடியாகி இன்னொரு இடத்துல அந்த பொடியன் என்ன செய்து விட்டான்னு சொன்னால், முதல் லவ் பண்ணின பொடியன் வந்து தானும் அவாவும் இருந்த ஒரு வீடியோவை வந்து புருஷனுக்கே அனுப்பிவிட்டான். அனுப்பியிருக்கான். அதை பார்த்தோன்னா புருஷன் கொந்தளிச்சு போய் அவன் புருஷன் செய்தது ரெண்டு பேருக்கும் செய்திருக்கணும். வீணை தன்னை மனைவிக்கு செய்திருக்கிறார். ரெண்டு பேரும் தான் தப்பு செய்தவர். வா வா போலீஸ் ஸ்டேஷனில் போய் இதை கதை போனால் புளியங்குளத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஏன்னா முந்தி புளியங்குளத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இல்லை 90ஆம் ஆண்டுக்கு முதல். இப்போ வந்து புளியங்குளம் தான் போலீஸ் ஸ்டேஷன். அங்கே வந்து கதைப்போம்னு சொல்லி மனசையை அழைச்சி கொண்டு போய் இடையில காடு இருக்குது. அங்கே நைனாமலையிலேருந்து வாரண்டா இடையில சின்ன சின்ன சிறு காடு, பெரிய காடு, சின்ன காடு பெரிய காடுகள். அதுக்காக வந்து புளியங்குளம் வரணும். அப்போ இடையில வந்து மனசியை வெட்டி களத்தை மட்டும் கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் தான் தான் மனசியை வெட்டினான், இன்ன சம்பவத்துக்கு தான் வெட்டி இருக்கிறான்னு சொல்லி அவர் வந்து சரணடைந்து போலீஸில் இருக்கிறார். இப்போ அவர் விட்ட அவன் முதல் காதலிச்சவன் வந்து இதை அப்படியே விட்டுருக்கலாம், வாழ்ந்துட்டு போட்டு உண்டு. என்ன அற்ப ஆசையோ தெரியல, அவன் திருப்பி சொந்த புருஷனுக்கே தானும் அந்த பிள்ளையும் இருந்த அந்த வீடியோ, ஆசிரியையும் இருந்த வீடியோவை அனுப்பியிருக்கிறான். நான் அவ்வளவு இதான ஒரு கொடூரமான ஆளாக இருக்கிற புருஷனை விட அவன் தான் இப்போ கொடூரமான ஒரு ஆள். ஏன்னா கணவனையே கொலைக்கு தூண்டி விட்ட ஒரு ஆள். அவனுக்கு சரியான சட்டத்தின்படி முதல் தண்டனை கொடுக்கணும் அவனுக்கு தான், புருஷனுக்கு இல்லை, அவனுக்கு தான் முதல் தண்டனை கொடுக்கணும். வேண்டாம் அப்படியே விட்டுருக்கலாம். இதை வந்து அவன் ஒரு ஆளை கொலை செய்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்கிறான். சரி, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ இந்த வழக்கு வந்து இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. ஆசிரியர் இந்த படம் இதில் நான் இணைச்சிருக்கிறேன். பாவம், அந்த பிள்ளையும் யோசிக்கவில்லை, என்ன செய்கிறது. இதை வந்து மக்களை கவனமாக இருந்து கொள்ளுங்கள் பிள்ளைகளை, இப்படியான பிரச்சனைகள் வருவதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஓகே, இது நீங்கள் அறிஞ்ச செய்தியில இருக்குது. இப்போ ஊடகங்கள் முழுக்க இந்த செய்தி தான் வந்து பரவலாக போய்கொண்டிருக்கிறது. ஓகே, அது விடுவோம். ராசி பலன்கள் எல்லா ராசிக்கும் இந்த மாதம் ஆனி மாதம் வந்து அந்த மாதிரி அமோகமாக இருக்குது. என்றால் தமிழ் முறைப்படி ஆனி இந்த மாதம் தான் 32 நாளில் முடிகிற ஒரு இது தமிழ் பஞ்சாங்கப்படி. அதாவது அவ்வளோ நாளும் நல்ல நாட்கள், அவ்வளோ ராசிக்கும் இந்த மாதம் வந்து நல்ல பலன் இருக்குது. வர்ற சந்தர்ப்பங்களை விட்டு விடாதீர்கள். லொட்டோக்கள் எடுங்கள். எல்லா ராசிக்காரருக்கும் லொட்டோ விழக்கூடிய அளவுக்கு இந்த முறை ராசி நல்லா இருக்கு. நானும் இப்போ ஒரு லொட்டோ எடுத்துக்கொண்டு நான் இருக்கிறேன். ஆனால் இன்னும் விழையில. பாப்போம், 30 நாள் இன்னும் இருக்குதானே, மாதம் முடியும் மட்டும் விழுந்தாலும் விழலாம். அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக லொட்டோக்காக காசுல கொண்டு செலவழிக்காம உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் சிறு ஒரு ரூபா கோடி உங்களுக்கு ஒரு கோடியாக மாறும். லொட்டோவில் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு வருகிற அதிர்ஷ்டத்தை தவற விட்டு விடாதீர்கள். மற்றது வந்து பிரான்ஸில் வந்து இன்றைக்கு மழை பெய்யலாம்னு சொன்னாங்க. நேற்று காலநிலையில் பார்த்தா இன்றைக்கும் நாளைக்கும் நல்ல மழைன்னு போட்டாங்க. ஆனால் பார்த்தாலும் இன்றைக்கு மழை பெய்யல. வானமும் வந்து இன்றைக்கு சார்வாக இருட்டி கொண்டு வருது. ஆனால் இன்னும் மழை பெய்யல. ஆனால் பெய்யும் மழை இன்றைக்கு பின்னேறத்தில் மழை பெய்யும். ஆனால் காலமிலிருந்து மழை என்று போட்டவங்க. நாங்கள் மழைக்கேற்ற மாதிரி வழிகட்டு வேலைக்கு வந்தால் மழை இல்லை. சரி, வெயிட் பண்ணுறோம். இன்றைக்கு நாளைக்கு மழை பிரான்ஸில் பெய்யும். மக்களே வெளியில் போகிறோண்டா வாழ்வாக்களே குடையுடன் போங்கள். அடுத்த வந்து இலங்கையில் வந்து புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து இந்த கோடகால சமருக்கு வந்து இப்பயே சினம் மக்கள் போய் திருவிழா மாதிரி நிற்கிறார்களாம். எங்கே போனாலும் புலம்பெயர்ந்த மக்கள் எல்லாம் எல்லா உணவகங்கள்லையும் வந்து இருந்து சாப்பிடக்கூடிய இப்போ இடம் இல்லாமல் இருக்குதா. வேண்டாம் அவ்வளோத்துக்கு புலம்பெயர்ந்த மக்களை கேட்க சந்தோஷமா இருக்கு. என்னதுன்னா இல்லை உணவகங்களை திறந்து விட்டுட்டு யாழ்ப்பாணத்தில் வந்து இருக்கிற இந்த சின்ன சின்ன தொழிலதிபர்கள் மேர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். ஏன்னா அவர்களுக்கு பிஸ்னஸ் நடக்க வேணும். புலம்பெயர்ந்த மக்கள் போகிறதால இது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா அவர்களும் பிழைத்துக் கொள்வார்கள். அப்போ எங்கே போனாலும் கடற்கரையில் போனாலும் ஒரே கோயிலோ கடற்கரையோ உடுப்பு கடையிலோ எங்கே போனாலும் நிரம்பி வழிகிறார்களாம். இந்த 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 மாசத்துல இருந்து சனம் ஏன்னு சொன்னா இன்னும் விடுமுறை வரையே இல்லை. இப்பயே மக்கள் நிரம்பி வழிகிறார்கள்னா இன்னும் விடுமுறை வர்ற காலத்தில் யோசிச்சு பாருங்கள் எவ்வளவு மக்கள் போய் இருக்கிறார்கள். சந்தோஷமா இருக்கு. தாய்மண்ணில் போய் கால் வைக்கிறது வந்து எவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா இங்கிருந்து போய் கொழம்பு ஏர்போர்ட்டில் வெளியில போய் வெளியில வந்தாலே அந்த காற்று வெக்க காற்று பட்டோடனே எங்களுக்கு ஒரு பழையபடி நாங்கள் எங்களோட இதில் புறக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம். வாழ்த்துக்கள். இப்போ எல்லா கடற்கரை எங்கே புலம்பெயர்ந்த நாட்டில் இருந்துட்டு இப்போ இலங்கைக்கு போய் இந்த பீச் வழியை போயிட்டு இல்லாமல் கடற்கரையெல்லாம் போய் இடம் வச்சு போட்டு வராங்க. முதல்ல வந்து சொல்கிற விஷயம் வந்து இலங்கையில் வந்து காதல் ஜோடிகளை எங்கே பார்த்தாலும் காதல் ஜோடிகள் ஆனால் அதிகமாக கடற்கரை வழியாக உலாவி கொண்டு இருப்பார்களாம். சந்தோஷம், வாழ்த்துக்கள். என்ன எவ்வளோ காலம் இப்படி வாழ்கிறது, இப்படியா சரி அனுபவிச்சு வாழ்ந்துட்டு போட்டோம்னா அப்படி டைம் உள்ள இருக்கிறபடியாக தான் வெளிநாடுகளும் அது இருக்கிறபடியாக தான் வெளிநாடுகளில் இந்த கொலைகள் இந்த கற்பழிப்புகள் வந்து குறைவாக இருக்கிறது. அது இது மாதிரி விதத்தில் வந்து ஒரு நல்ல விஷயம் ஒன்று இல்லை, சில விஷயங்கள் இதனால் இல்லாமல் போகும். ஓகே மக்களே, ஆனால் பெண் பிள்ளைகளை பார்த்து நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் இப்படி திரிஞ்சு போட்டு இப்போ இது வேறு கல்யாணங்கள் செய்து இது இப்போ இப்படி நடக்கிற மாதிரி உங்களோட வாழ்க்கையிலையும் வீணாக போயிடும். நல்ல வடிவாக சிந்திச்சு செயற்படுங்கள். மற்றபடி பார்க்க போனால் இனி வர்ற காலங்களில் வந்து நல்ல கோடை காலம். இந்த வருஷம் வந்து நல்ல வெயிலாம் என்று சொல்கிறார்கள். அனுபவித்துக் கொள்ளுங்கள். வீடு வழியே எல்லாம் இருக்காமல் கொஞ்சம் வெளியில் போய் வந்து இந்த கோடை காலத்தில் கடைசி ஒரு கிழமையாவது குடும்பத்துடன் வெளியில் போய் உங்களை அனுபவித்துக் கொள்ளுங்கள். என்ன வேற நெடுக வேலை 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 என்று இல்லாமல் குடும்பத்தை மிஸ் பண்ணாமல் குடும்பத்தோட என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தது வேறு இதில் நான் சொல்ல வேண்டியது வேறு ஒன்றும் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கள், பெல் பட்டனையும் அமர்த்துங்கள். யூடியூப்லேயும் போடுகிறேன், இந்த யூடியூப் சேனலையும் போய் பாருங்கள். மக்களே, யூடியூப்புக்கு வந்து நிறைய ஆதரவு தாருங்கள். நான் இன்னும் புதுசு புதுசாக போட நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இத்துடன் இந்த சின்ன ஒரு காணொளியை நான் நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். இனி சம்மர் தொடங்கிவிட்டது வெளிநாட்டில். இனி நிறைய நிறைய விழாக்கள், நிறைய விளையாட்டு போட்டிகள் எல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டிலையும் தொடங்கும். எல்லாத்துக்கும் போய் வடிவாக என்ஜாய் பண்ணி இருங்கள். இறை வழிபாடை நல்லா செய்யுங்கள். ஆண்டவன்கிட்ட போய் உங்களோட கஷ்டங்களை சொல்லுங்கள், கடவுளை கும்பிடுங்கள், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நன்றி, வணக்கம். இத்துடன் இந்த சின்ன ஒரு காணொலியை நான் நிறைவு கொண்டு வருகின்றேன். பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள். இது வியாபார நோக்கத்துக்காக செய்யப்படுற சேனல் இது இல்லை, இது ஒரு பொழுதுபோக்கு தான் மக்களே. நன்றி, பாய் பாய்.